ஓம் சாந்தி. நாம் மனிதர்களை தேவதையாக ஆக்கக்கூடிய சேவை செய்கின்ற ஆத்மா. நாம் சதா சக்திசாலி ஆத்மா. நாம் சமர்ப்பணமான ஆத்மா. பழைய பக்தர்களாகிய நமக்கு பக்தியின் பலனை கொடுப்பதற்காக தந்தை வந்திருக்கின்றார். பக்தியின் பலன் ஞானமாகும். அதன் மூலம்தான் நமக்கு சத்கதி உண்டாகின்றது. நாம் நல்ல விதமாக படிப்பதாலும் நினைவில் இருப்பதாலும் பதவி நல்லதாக கிடைக்கின்றது. சேவை செய்யும் குழந்தைகளாகிய நாம் சேவையின் மீது மிகவும் ஆர்வம் இருக்கின்றது. நாம் ஆத்மா, சரீரம் அல்ல. ஆத்மாதான் சரீரத்தில் பிரவேசம் செய்கின்றது. ஒரு சரீரத்தை விட்டு மற்றொன்றை எடுத்தபடி இருக்கின்றது. தந்தை குழந்தைகளின் அழைப்பின் பேரில் வந்திருக்கின்றார். தந்தையின் வருகை கல்பத்தின் புருஷோத்தம சங்கமயுகத்தில்தான் நடக்கின்றது. அந்த சமயத்தில் முழு உலகமும் புருஷோத்தம உலகமாக மாறுகின்றது. இந்த எல்லைக்கு அப்பாற்பட்ட ராவண ராஜ்யத்தில் முழு உலகமும் சிக்கிக் கொண்டிருக்கின்றது. அவர்களை விடுவித்து ராமராஜ்யத்திற்கு தந்தை அழைத்து செல்கின்றார். உயர்ந்தவரிலும் உயர்ந்த பகவான் பூஜைக்குரியவர். நாம் அசரீரியாக வந்தோம், பிறகு அசரீரியாகி செல்ல வேண்டும்.
ஆத்மாக்களாகிய நாம் இங்கே இந்த சரீரத்தை தாரணை செய்து நடிப்பை நடிக்க வந்திருக்கின்றோம். பிறகு திரும்பி செல்ல வேண்டும். அனைத்து தர்மங்களிலும் உயர்வானது நம்முடைய பிராமண தர்மமாகும். பிரஜாபிதா பிரம்மாவின் வாய்வழி வம்சாவளியினரான பிராமணர்களாகிய நாம் அனைவரும் சகோதர சகோதரிகளாக இருக்கின்றோம். பிராமணர்கள் நாம் தான் மனிதர்களை தேவதைகளாக ஆக்குகின்றோம். படிப்பிக்கக்கூடியவர் பரமபிதா பரமாத்மா ஆவார். அவர் ஞானக்கடலாவார். ஆன்மீக தந்தையிடமிருந்து ஆன்மீக குழந்தைகளாகிய நாம் ஆஸ்தியை எடுக்கின்றோம். கைகள் வேலை செய்தபடி இருப்பினும் உள்ளம் நினைவு செய்தபடி இருக்கின்றது. பகவான் பிரியதர்ஷனாக இருக்கின்றான். நாம் அனைவரும் பிரியதர்ஷினிகள் ஆவோம். நாம் அனைவரும் பக்தி மார்க்கத்திலிருந்து தொடங்கி பிரியதர்ஷனாகிய இறைவனின் பிரியதர்ஷினிகளாக இருக்கின்றோம். நாம் அனைவரும் மணமகள்கள். பகவான் மணமகனாக இருக்கின்றார். நாம் அனைவரும் அசுரரின் சிறையில் அடைபட்டிருக்கின்றோம். தந்தை வந்து நம்மை விடுவிக்கின்றார். தந்தைதான் சர்வசக்திவான். நாம் எவ்வளவு சக்தி மிக்கவர்களாக ஆகின்றோம். உலகின் எஜமானனாக ஆகிவிடுகின்றோம்.
நம்முடைய ராஜ்யத்தை யாரும் பறித்து கொள்ள முடியாது. தந்தை சொர்க்கத்தின் ராஜ்ய பாக்கியத்தையும் கூட கொடுக்கிறார் என்பது யாருக்கும் தெரியாது. அனைவருமே சதோ பிரதானத்திலிருந்து சதோ, ரஜோ மற்றும் தமோவில் வர வேண்டியுள்ளது. நம்முடையது உண்மையான கீதையாகும். ஆத்மாதான் நிராகாரமான இறை தந்தையை அழைக்கின்றது. அனைவருக்கும் சத்கதி வழங்கும் வள்ளல் ஒருவர்தான். நாம் சங்கமிகத்தைச் சேர்ந்தவர்கள். நம்முடைய வாழ்க்கை விலை மதிப்பிட முடியாததாகும். இங்கே தந்தை அமர்ந்து நமக்கு படிப்பிக்கின்றார். தந்தை படைப்பவரும் ஆவார். நம்மை படைக்கின்றார், தன்னுடையவராக ஆக்கியுள்ளார். டைரக்டராகி வழிகளும் கொடுக்கின்றார். ஸ்ரீமத் கூட கொடுக்கின்றார். பிறகு நடிக்கவும் செய்கின்றார், ஞானமும் சொல்கின்றார். நாம் ஆத்மாவை சதா சக்திசாலி ஆக்குவதற்காக ஆன்மீக பயிற்சி செய்கின்றோம். நாலாபுறங்களிலும் எவ்வளவுதான் குழப்பமான சூழலாக இருக்கட்டும், ஆனால் சப்தத்தில் இருந்தாலும் சப்தத்தை கடந்த ஸ்திதியின் பயிற்சியை நாம் செய்கின்றோம். மனதை எங்கே மற்றும் எவ்வளவு நேரம் நிலைக்கச் செய்ய விரும்புகின்றோமோ அவ்வளவு நேரம் அங்கே நிலைக்கச் செய்கின்றோம். அதனால் நாம் சக்திசாலியாகி இறுதித் தேர்வில் தேர்ச்சி பெறுகின்றோம். இந்த மதிப்புமிக்க வாழ்க்கையில் படிப்பிக்கக்கூடிய ஆசிரியருக்கு மிகவும் மரியாதை கொடுக்கின்றோம்.
படிப்பில் நல்ல புத்திசாலியாகி சேவையில் ஈடுபடுகின்றோம். நம்மீது நாமே இரக்கம் கொள்கின்றோம். நம்மை நாமே சீர்திருத்திக் கொள்வதற்காக தூய்மையான பார்வையுடையவராக ஆகின்றோம். நம்முடைய நடத்தையை முன்னேற்றிக் கொள்கின்றோம். மனிதர்களை தேவதைகளாக ஆக்கக்கூடிய சேவை செய்கின்றோம். ஆன்மீக ட்ரில்லின் பயிற்சி மூலம் இறுதி தேர்வில் தேர்ச்சி பெறக்கூடிய சதா சக்திசாலி ஆத்மா நாம். நம்முடைய விகாரி சுபாவ சம்ஸ்காரம் மற்றும் கர்மத்தை சமர்ப்பணம் செய்யும் சமர்ப்பண ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.